எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் எல்லாரையும் பார்த்து. மரகத நாணயம்க்கு அப்புறம் it's been almost like one and half years. Very very happy to be here back. அதாவது சில விஷயங்கள் நம்ம டிசைட் பண்ணி பண்ணுவோங்க. எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு கதையாக தான் கேட்குமே தவிர அது தெலுங்கு படமா தமிழ் படமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் அந்த மாதிரி பார்க்கல. ஒரு நல்ல கதை கேட்கும்போது ஓகே எந்த மொழியாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணேன். But after one and a half years, I'm so happy to back, uh, come back with a film like U-Turn. Uh, U-Turn வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் என்கிட்ட சொன்னப்போ லூசியா ஃபிலிம் மேக்கர் அப்படின்னு சொன்னாங்க. Uh, ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம், சின்ன படம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த படம் பார்த்தேன். Uh, பார்த்ததுக்கப்புறம் I spoke to Pavan and I said, brother, இது கண்டிப்பாக ஒரு சின்ன படம் இல்லை, ரொம்ப ரொம்ப பெரிய படமாக எனக்கு தோணுச்சு uturn கன்னடாவில் பார்க்கும்போது. Because ஒரு நல்ல பட்ஜெட் கொடுத்து ஒரு நல்ல கதையோட ஒரு படம் பண்ணுறது okay, that's a good film and a big film. But constraint பட்ஜெட்டோட இவ்வளோ தான் இருக்குது, இதில் நீ ஒரு நல்ல படம் எடுக்குன்னு சொல்லும் சொல்லும்போது I think film மேக்கருக்கு வந்துட்டு that's a very big task. With that budget he made a wonderful film. I think that's how you know I just got impressed. And Pavan படம்னு சொன்னோட்டியும் உடனே I just jumped into this film. I want to be part of this uh, project. இந்த படம் ஷூட்டிங் அப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், என்னோட மூளையை தூக்கி பக்கத்தில் வச்சுட்டு I just went like a clean slate. Pavan என்ன சொன்னாரோ அப்படியே தான். ராகுல் சொன்ன மாதிரி if in case நாளைக்கு பிடிக்கலன்னா அவரை தான் கேட்கணும், <laughs> எங்களை கேட்கக்கூடாது. Thanks lot Siva sir for coming and our producers. First time producers மாதிரி கண்டிப்பாக எனக்கு எந்த இடத்துலையும் தோணல. Because இந்த படத்துக்கு என்னென்ன தேவையோ அதை தாண்டி அவங்க கொடுத்துருந்தாங்க. And all the co actors, Naren sir and ராகுல், Samantha and everyone. And it's nice to be associated with Dhananjayan sir. It's nice to see after a long time. So this film is a very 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 big film for me, and I think நாளைக்கு படம் பார்த்ததுக்கப்புறம் ஆடியன்ஸ் கூட கண்டிப்பாக இது ஒரு சின்ன படம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப பெரிய படம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு என்னோட confidence. I hope it works. Thank you.
ஒரே ஒரு கொஸ்டின் தான் மாட்டி விடுற மாதிரி கொஸ்டின், மற்றதெல்லாம் உங்களுக்கு டீசென்ட் கொஸ்டின்ஸ் தான் வச்சிருக்கேன்.
Okay, I know. <laughs>
முதல்ல வந்து why watch U turn? Four points, ஒரு புல்லட் பாயிண்ட்ஸ் மாதிரி சொல்லுங்களேன்.
எனக்கு தெரிஞ்ச ரீசெண்ட் டைம்ஸில் வந்து தமிழில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள்னா காக்கா முட்டை, அருவி, அப்புறம் வந்து துருவங்கள் பதினாறு, இந்த மாதிரி படங்கள் வந்துட்டு ஆடியன்ஸ் வந்துட்டு ரொம்பவே ரசித்து பார்க்குறாங்க. அந்த ஒரு ஜானரில் வர ஒரு படங்க அது. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம். இதுக்கு முன்னாடி எப்பயுமே வந்து ஆடியன்ஸ் இந்த ஜானரில் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு பேஸில் இந்த மாதிரி ஒரு படம் பார்த்துருக்க மாட்டாங்க. I think that's one of the most important thing I like about U turn.
நாலு பாயிண்ட் புல்லட் பாயிண்டாக சொன்னேன், நாலா சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேனே, அஞ்சா சொல்லிட்டேனே.
ஓகே, சாரி, நான் இல்லை, நான் ஃபாலோ பண்ணல, சாரி. அடுத்தது வந்து இப்போ நீங்கள் சமந்தாவோட ரெண்டாவது முறையாக ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, rangasthalam க்கு அப்புறம். rangasthalam ல வேற ஒரு மாதிரியான samantha பார்த்தோம், ரொம்ப கமர்ஷியலாக இருந்துச்சு.
ம்
இந்த படத்தில் வந்து இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரீமில் இருக்காங்க.
ம்
ஸோ வந்து நான் டீசென்ட் கேள்வி தான் கேட்குறேன், ஏன் ஒரு மாதிரி சிரிக்கிறீங்க?
இன் இன்னொரு எக்ஸ்ட்ரீம்னா எனக்கு புரியல, என்ன அது?
இல்லை, இந்த samantha வந்து ரொம்ப கல்ட்டா ஏதோ ஒரு பயங்கர பெர்ஃபார்மராக இருக்க போறாங்க அப்படின்னு ட்ரெய்லர் பார்த்தா நமக்கு தெரியுதுல்ல.
கேள்வி கேட்கறது ஈஸி, பதில் சொல்றது கஷ்டம் இல்லை, புரியுது இல்லை?
ஸோ என்னோட கேள்வி என்னன்னா, இந்த ரெண்டு சமந்தாவோடையும் வந்து இந்த ரெண்டு கேரக்டர்ஸோடையும் வந்து நீங்க சமீப காலமாக தான் ஒர்க் பண்ணிருக்கீங்கன்றதுனால what was the transition you saw from Rangasthalam to U turn in Samantha?
எனக்கு யூ டர்னில் வர samantha வந்து it's more relatable for மீங்க.
Okay,
but rangasthalam ல நான் பார்த்தப்போ வந்துட்டு சான்ஸே இல்லை. I think அங்கே வந்து நான் ஸ்க்ரீன் மேலே வந்து I did not see Samantha, I saw Ramalakshmi and I think she did a wonderful performance in that film. அதுக்கப்புறம் இம்மீடியட் படம் தான் u turn. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தப்ப ஒரு ஜேர்னலிஸ்டாக எவ்வளோ அழகாக வந்து அந்த ரோலை வந்து அதை போர்ட்ரே பண்ண முடியுமா, அவங்களோட ஹேர் டூலேருந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. மேஜர் கான்ட்ராஸ்ட் ரெண்டுமே. நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு படம் வந்துட்டு இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரீமில் இருக்கும், இன்னொரு எக்ஸ்ட்ரீமில் இருக்கும்.
correct,
I think the change over is really nice. And ராகுல் சொன்ன மாதிரி ரொம்ப தங்கமான பொண்ணு. rangasthalam ல we didn't have major combinations, but இந்த படம் ஃபுல்லாக you know சேர்ந்து ஒர்க் பண்ணியிருந்தோம். I think she's a very good human being and a very good actress. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் அது.
சூப்பர். என்னோட கடைசி கேள்வி, அந்த ட்விஸ்ட் கேள்வி. நான் உங்ககிட்ட ஆரம்பத்திலேயே சொன்னேன், நீங்க வந்து தமிழ்ல சூப்பரா நடிச்சுட்டு தெலுங்கு போனீங்க, அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் தமிழ்ல வந்திருக்கீங்க. யூ டர்ன்ல இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, தமிழ் தெலுங்கு ரெண்டு இதுலுமே வந்து நீங்க நடிச்சிருக்கீங்க, ரிலீஸ் ஆகுது. ஸோ முதல்ல நீங்க வந்து யூ டர்னை தமிழ்ல பார்க்க போறீங்களா, தெலுங்குல பார்க்க போறீங்களா?
எந்த ஊர்ல இருந்தால் அந்த மொழியில பார்க்க போகிறேன். I think you டர்னுக்கு வந்து கண்டிப்பாக தமிழில் தான் பார்க்க போகிறேன், because I'm here in Chennai for the next I think two years. For next yeah next நான் மூணு தமிழ் படம் சைன் பண்ணியிருக்கேன்.
Two years. ஓகே,
ஸோ கண்டிப்பாக இங்கே தான் இருக்க போகிறேன். I'm gonna see it in Tamil first.
lovely. நீங்க வந்து ஒரு கிரேட் நியூஸ் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, அடுத்த two years Tamil படம் பண்ண போறீங்கன்னு.
Thank you,
All the very best and thank you.
thank you.